ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் சிலிண்டர் லீக் ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும், அப்படியே லீக் ஆனால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வாசர்னு சொல்லுவாங்க. குக்கரில் வாசர் எவ்வளோ முக்கியமோ அதுபோல் சிலிண்டரில் இந்த வாசர் ரொம்ப முக்கியம். இந்த ரெகுலேட்டரை எடுத்தால் உள்ளாடி இந்த வாசர் இருக்கும். இந்த வாசர் தேஞ்சு போனாலோ இல்லாமல் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த சிலிண்டரில் லீக்கேஜ் ப்ராப்ளம் வரும். நார்மலாகவே சிலிண்டர் டெலிவரி பண்ணுறவங்க இதையெல்லாம் செக் பண்ணி தான் நமக்கு தருவாங்க. கண்டிப்பாக இது இல்லாமல் இருந்தாலோ அல்லது தேஞ்சு போனாலோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அடுத்து என்னென்னா சிலிண்டரில் இருக்கிற எக்ஸ்பைரி டேட்டு தான். இதில் எக்ஸ்பைரி டேட்டு பார்த்தா B26. Expiry date பொதுவாக ABCD அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஏ வந்து வருடத்தின் முதல் 3 மாதங்களை குறிக்கும், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். பி வந்து ஏப்ரல், மே, ஜூன். சி வந்து July, August, September. D October, November, December. அப்போ B26 வந்து ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதங்களை குறிக்கும். நைட்டு நம்ம தூங்க போகும்போதோ அல்லது வெளியே எங்காச்சும் போகும்போதோ நம்ம வந்து ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ரெகுலேட்டர்லே ஆன் ஆஃப்னு மேலே குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ரெகுலேட்டர் டியூப் மூலமாகவும் லீக்கேஜ் ப்ராப்ளம் வரலாம். டியூபை வாஷ் பண்ணவோ 2-3 வருஷம் யூஸ் பண்ணவோ செய்து விட்டால் கண்டிப்பாக டியூபில் சின்ன கிராக் ஏற்படலாம். இதன் மூலமாகவும் லீக்கேஜ் ப்ராப்ளம் வரலாம். அதனால் டியூபை 2 வருஷத்துக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். ஸ்டவ்வு பிராண்டடாக இருந்தாலும் 2 வருடங்களுக்கு ஒரு முறை செக் பண்ண வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றுலேருந்து லீக்கான ஸ்மெல் வந்துச்சுன்னா ரெகுலேட்டரை ஆஃப் பண்ண வேண்டும். சேஃப்டி கேப்பை வைத்து மூட வேண்டும். சிலிண்டரை வெளியே கொண்டு போய் வைத்துவிட்டு டெலிவரி பண்ணுறவங்கள்ட்ட கால் பண்ணி சொல்ல வேண்டும். அவங்க வந்து செக் பண்ணி சரி பண்ணி தருவாங்க. ஸ்மெல் வெளியே போவதற்கு கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து வைக்கணும். முக்கியமாக எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் சுவிட்சையும் ஆன் பண்ணவும் கூடாது, ஆஃப் பண்ணவும் கூடாது. அதனால் தீப்பற்றது வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது லீக்கேஜ் ப்ராப்ளத்துலேருந்து நம்மளை நாமே பாதுகாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.